தினம் கொழும்பிலே புறக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சுழற்சி முறையிலே ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள், அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில். எனவே இந்த அரசு இவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். காரணம், அரசினுடைய விஞ்ஞாபனத்திலே இவர்கள் பற்றியும் பேசியிருக்கிறார்கள், நாட்டிலே இருக்கக்கூடிய பல துறைகள் பற்றியும் பேசியிருக்கின்றார்கள். எனவே இவை பற்றி அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்துதான் இப்பொழுது இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் இங்கே ஒரு சத்தியாகிரக போராட்டத்திலே இணைந்திருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக இந்த போராட்டம் 13வது நாளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாடு தழுவிய ரீதியிலே பல மாவட்டங்களிலிருந்து இந்த இடத்திற்கு சுழற்சி முறையிலே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள பலர் வருகை தரவிருக்கின்றார்கள். இப்பொழுது மட்டக்களப்பு திருகோண மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல பட்டதாரிகள் இங்கே வந்திருக்கிறார்கள், கோரிக்கைகளுடன் வருகை தந்திருக்கிறார்கள். எனவே அதற்கு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியனுடைய ஆதரவு கிடைத்திருக்கிறது. இதே போன்று இன்னும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள், தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கவிருக்கின்றார்கள். குறிப்பாக இது ஒரு நியாயமான கோரிக்கை, இது அரசு வழங்கிய வாக்குறுதிக்கு மாறாக இடம்பெறுகின்ற ஒரு செயல் என்பதனால் அதனை எதிர்த்து அவர்கள் இங்கே தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய சிலரிடம் இது தொடர்பிலே நாங்கள் கருத்துக்களை வினவுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.